கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எவ்வளோ நன்மைகளை செய்திருக்க செய்திருக்கார். இந்த இங்கே நடக்கிற சபை எங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு நான் ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்துட்டுருக்கேன். ஆசிர் பாஸ்டர் அவங்க மூலமாக தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து என்னுடைய கணவருக்கு ஒரு ஆண்டவர் ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு. இது ஒரு மாதமாக ஒரு காலில் சின்ன புண்ணு மாதிரி வந்தது. அது டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனோம். அந்த நேரத்தில் கேட்க மறுபடியும் கேட்காது. ஆனால் ஆண்டவர் வந்து அற்புதமாக வந்து இப்போ ஆண்டவர் காலில் சவுங்க கொடுத்துட்டாங்க. காலில் வந்து இப்போது கம்ப்ளீட்டாக திடீர்னு வீங்கினோம். ஒவ்வொரு வாரமும் நான் இங்கே வரணும்னு இங்கே வந்து நாங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே நாங்கள் முதல்ல வந்துடுவோம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணோன்ட்டு சைக்கிள் அங்கேருந்து ஆலங்குளத்துலேருந்து இங்கே வரணுன்னா எப்படி வர்றது அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் வீட்டில் ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். அப்போ அம்மா கொஞ்சம் தைரியம் கொடுப்பாங்க. ஆனாலும் வந்து எப்படி வர்றதுன்னா சைக்கிளை மிதித்து ஆண்டவர் பலத்தினால கொண்டாந்து விட்டுருவார். ஆண்டவருக்கு கோடி நன்றி செலுத்துகிறேன். இப்போ காலில் கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. ஆண்டவருக்கு கோடி நன்றி. எங்கள் ரெண்டு பேருக்கும் வேலை இல்லை. ஆனாலும் இந்த ஒவ்வொரு வாரம் இது பண்ணுறனால ஆண்டவர் எங்களை எந்த ஒரு குறையும் வைக்காமல் நல்லா நடத்திட்டு வராங்க. ஆனாலும் யார்கிட்ட போய் நிற்கலை நாங்கள். ஆண்டவருக்கு ரொம்ப கோடி சோத்திரம்.
அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அவர் தேடுதல் பிள்ளைகளுக்கு அவர் போஷிக்கிறார், தேவைகளை சந்திக்கிறார். அல்லேலூயா. அற்புதமாக சுகம் கொடுத்த தேவனுக்கு ஒரு கைத்தட்டு போ- கொடுப்போமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அற்புதம் செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், நம்மளை பலப்படுத்துகிறவர், திடப்படுத்துகிறவர், என்ன துதிக்க வைக்கிறவர் அவர் ஒருவர் தான். அல்லேலூயா.